vendhar TV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். யோகம் நல்ல யோகம் நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது 8/1/2025 மார்கழி 24 புதன்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களுடைய தினப்பலனை பார்ப்போம். முதலில் பார்க்கக்கூடிய ராசி மேஷ ராசி. பணவரவு, கொடுக்கல் வாங்கல், முதலீடுகள் மனதில் சந்தோஷத்தை தரும். மன அழுத்தம் தீரக்கூடிய நாள். தொழில் ரீதியாக வலிமையை அதிகப்படுத்தக்கூடிய அமைப்பு. ரொம்ப பெண்டிங்காக இருந்த ஒர்க்கையெல்லாம் முடித்து கொடுப்பீர்கள். ஆச்சரியமாக இருக்கும். தெய்வீக தரிசனத்திற்கு முயற்சி எடுத்தால் கிடைக்கும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷபம். யோக பலத்தை அதிகமாக பெறக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷப ராசிக்காரர்கள். லாபமும் சந்தோஷமும் அனுகூலமும் காணப்படும். திடீரென்று நீங்களாகவே ஏதாவது ஒரு விஷயத்திற்கு குழப்பிக்கொண்டால் கிரகம் பொறுப்பேற்காது. யாரையாவது நினைத்து, உறவுகளை நினைத்தோ, நட்புகளை நினைத்தோ, பகைமைகளை நினைத்தோ ரொம்ப டிஸ்டர்பன்ஸ் ஆவீங்க, தேவையற்றது. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி மிதுன ராசி. தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் மாலைக்குள்ளாக ஒரு நல்ல முடிவு கண்டிப்பாக கிடைக்கும். அதனால் ஆச்சரியமாக இருக்கும். குடும்பத்தில் மட்டும் சூரிய ஆதிக்கம் இருப்பதனால் சிறிது கவனமாக இருக்கணும். நீங்கள் வம்பை விலை கொடுத்து வாங்குவது வெளியிடத்தில் இருக்கக்கூடிய சந்தோஷத்தை கெடுத்துவிடும் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகராசிக்காரர்கள். யோக பலத்தை அதிகமாக பெறக்கூடிய ராசிக்காரர்கள் கடகராசிக்காரர்கள். லாபம், சந்தோஷம், அனுகூலம் மிக அற்புதத்தையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். தொழில் ரீதியாக இருந்த சிக்கல் படிப்படியாக தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். வேற்றுமொழி மனிதர்களால் அதிகம் ஆதாயம் பெறக்கூடிய ராசிக்காரர்கள் கடகராசிக்காரர்கள். கண்டிப்பாக தொழில் சம்பந்தப்பட்ட ஒரு நல்ல செய்தி, படிப்பு சம்பந்தப்பட்ட ஒரு நல்ல செய்தி, வியாபாரம் சம்பந்தப்பட்ட நல்ல செய்தி கிடைக்கக்கூடிய ராசி. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். 24 வயதை கடந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு பழக்க வழக்கத்தில் சிறிது கவனமாக இருப்பது மிக மிக முக்கியம். பெற்றோர் பெரியோருடைய தேகாரோக்கியத்தில் நீங்கள் தான் சிறிது கவனமாக இருக்க வேண்டும். இளம் வயதில் இருக்கக்கூடிய சிம்ம ராசிக்காரர்களுக்கு எடுத்த காரியமெல்லாம் சந்தோஷமும் அனுகூலமும் காணப்படும். சுபகாரியத்தில் இருந்த சிக்கல் தீரும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். யோக பலங்கள் அதிகமாக காணப்பட்டாலும் சந்திராஷ்டம் உள்ளதனால் மூட் அவுட்டும் மூட் ஸ்விங் என்று சொல்லக்கூடிய அமைப்பும் காணப்படும். ஏதாவது ஒரு குழப்பம் நீங்களாகவே ஏற்படுத்தி கொள்வீர்கள். அது தேவையற்றது என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். எழுந்த உடனே இந்த நிகழ்ச்சி பார்ப்பதற்கு முன்பாகவோ பார்த்த பின்போ உடனடியாக குளித்துவிட்டு ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து இன்றைய பணிகளை ஆரம்பிங்கள். எல்லாம் சுமூகமாக முடியும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். குடும்பத்தில் துணை அல்லது துணைவியாருடன் மனமிட்டு பேசுங்கள். அவர்களுக்கு தேவையான விஷயத்திற்கு முக்கியத்துவத்தை கொடுங்கள். உங்கள் மீது அதிக அக்கறை கொள்ளக்கூடியவர்கள் அவர்கள்தான் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். உறவினரோ நண்பர்களோ தெரியாத அக்கம் பக்கத்தினரோ சொல்வதையெல்லாம் கேட்டுவிட்டு சோசியல் மீடியாவில் வரக்கூடிய விஷயத்தை கேட்டுவிட்டு பாயாமல் இருப்பது நன்மை. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். பழைய கடன்கள் பைசல் செய்வது, வழக்குகள் ஆனந்தத்தை ஏற்படுத்துவது, திடீர் அதிர்ஷ்டம் யோகத்தை பெறுவது, தொழில் ரீதியாக மன அழுத்தங்கள் தீர்வது, உத்தியோகத்தில் ஆனந்தமும் சந்தோஷமும் ஏற்றத்தை பெறுவது, தனிப்பட்ட முறையில் செல்வாக்குகள் கூடக்கூடிய நல்ல நாள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். யோக பலத்தை அதிகமாக பெறக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். தொழில் ரீதியாக தேவையில்லாத உபத்திரங்கள் காணப்படுவதனால் சிறிது அடக்கி வாசித்தால் வெளியிடம், குடும்பம், உத்தியோகம், பயணங்கள் ஏற்றத்தை தரும். வேற்றுமொழி மனிதர்களால் அதிக ஆதாயமும் சந்தோஷத்தையும் பெறக்கூடிய ராசிக்காரர்கள். உறவினர்கள் விஷயத்தில் சிறிய கோபதாபம் கூட தேவையில்லாத குழப்பத்தை ஏற்படுத்தும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். வெளியிடத்தில் செல்லுகின்ற சமயத்தில் சிறிது கவனமாக இருப்பதும், இரத்த பந்த உறவுகளுடன் மனமிட்டு பேசுவதும், சுபகாரிய தடைகள் பரிபூர்ண குரு பார்வையால் நிவர்த்தி ஏற்படுவதும், பிள்ளைகள் விஷயத்தில் பூத கண்ணாடி ஆராய்ச்சி கூடவே கூடாது என்பதையும், தாய் வழி உறவு தந்தை வழி உறவு மேன்மையடையக்கூடிய அற்புத காலகட்டம் என்பதையும், உத்தியோகத்தில் இருந்த சிக்கல் தீரும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பம். தைரியத்துடன் முன்னோக்கி செல்லலாம். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மையடையும். எடுத்த காரியத்தில் ஜெயம் ஏற்படும். உறவு மத்தியில் காணப்பட்ட இந்த சிக்கல் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படும். தொழில் ரீதியாக வலிமைப்படுத்தக்கூடிய நல்ல நாள் என்பதை கும்பராசிக்காரர்கள் ஞாபகத்தில் வைத்து கொள்ளலாம். முதலீடில் குறை இருக்காது என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். யோக பலத்தை அதிகமாக பெறக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் காப்பாற்றக்கூடிய நல்ல காலகட்டம். தனிப்பட்ட முறையில் செல்வாக்குகள் கூடக்கூடிய நாள். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மை அடையக்கூடிய அற்புதத்தையும் சந்தோஷத்தையும் பெற்றுத்தரலாம். மீண்டும் நாளை யோகம் நல்ல யோகம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.